ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஒரு முக்கியமான ஒரு காணொளி, தவற விடாம முழுமையாக பாருங்க, தவற விட்டுடாதீங்க. இதில் இருக்கிறவரும் பெரும்பாலானவர்களுக்கு தெரியும், இது தெரியாத ஆட்கள் இருக்க மாட்டேன் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இவருடைய பெயர் இதில் இப்போ குறிப்பிடப்பட்டிருக்கிறது, சாய்பாபா ஆஃப் ஷீரடி. இவரை ஷீரடி சாய்பாபா என்று சொல்லி சொல்வார்கள். இவர் எத்தனையாம் ஆண்டு பிறந்திருக்கிறார் என்று சொல்லி பார்த்தால், இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இவர் அண்ணளவாக அந்த காலகட்டத்தில் பிறந்தன்னு சொல்லிக்கணும். அதாவது இவர் பிறந்தது தெரியாது என்று சொல்லி சொல்லியாச்சு. சரியா? இவர் எப்போ வந்து இறந்திருக்கிறார் என்றால் பதினைஞ்சாம் திகதி பத்தாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவர் இறந்துட்டார். சரிதானே? அது இவருடைய பிறப்பிறப்பு. யாரு? இந்த ஷீரடி சாய்பாபானுடைய பிறப்பிறப்பு. இந்த ஷீரடி சாய்பாபா வந்து ஒரு முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷீரடி சாய்பாபா ஒருத்தருக்கும் தெரியாது. இப்போதான் சாயப்பா அந்தப்பா இந்தப்பா என்று சொல்லி கொண்டெல்லாம் தெரியணும். சரி, இப்படி சொல்கிறதுக்காண்டி டக்குன்னு விட்டுட்டு போயிடாதீங்க. பாருங்க, இவர் வந்து விஜய் தொலைக்காட்சியிலே வந்த ஒரு நாடகம் ஒன்றின் மூலம்தான் இவர் வந்து இவருடைய இந்த வழிபாடு, இவரை கொண்டு திரிகிற கூட்டம் வந்து பரவத் தொடங்கினது என்று சொல்லித்தான் உண்மையிலேயே ஒரு கருத்தொன்று இருக்கின்றது. சரி, இவரை வந்து நீங்க எல்லாம் காண்றதுக்கு முதல் என்ன ஒருத்தர் இருந்தார், சரிதானே? அவரும் ஒரு பாபா தான். அவர் யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்தான் இவர். இவருக்கு பேர் என்னன்னு பார்த்தால் சத்திய சாய்பாபா. இவர் வந்து பிறந்தது இருபத்தி மூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. இவர் இறந்தது இருபத்தி நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று. இவர் இறந்துட்டார். மொத்தத்தில் இருவரும் இறந்துட்டோம். இவரை தூக்கி கொண்டு திரிஞ்ச ஆட்கள் இடையிலே இவரை இவரை தூக்கி கொண்டு திரிகிறதை நிப்பாட்டி போட்டுதான் அவரை தூக்க வழிகிட்டவர்கள். இதில் முக்கியமாக ஒன்றை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இவர் செய்த ஓட்டு மாட்டு வேலையில வந்து பிபிசி வந்து அப்படி எடுத்து புட்டு புட்டு வச்சார். எப்படி இவர் வந்து வாய்க்கால சிவலிங்கம் எடுத்தார், எப்படி வந்து சங்கிலி எடுத்தார், எல்லாம் திருநூறு எப்படி எடுத்தார், எல்லாத்தையும் வடிவெடுத்து போட்டார். பலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாம இருக்கும். தெரியாதாக்கள் தேடி பாருங்க, இவர் எப்படி ஓட்டு மாட்டு செய்து பிடிபட்டார் பிபிசி போட்டதை பாருங்க. இவரை இப்பவும் சில பேர் வந்து தூக்கி வச்சு கொண்டு தான் சில பேர் இருக்கிறோம். இப்போ அண்மையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியால போய் சிவலிங்கம் வைக்கிறேன்னு சொல்லி போட்டு திவாகரன் போய் நின்றாரல்லோ, அங்கேயும் வந்து இவரை அவரை இயேசுநாதரை எல்லாத்தையும் வச்சு குழப்பின ஒரு ஒரு குழப்பம் அந்த இடத்துல இவரையும் வச்சு கிடக்கும். சரி, இவரையும் அவரையும் பெரும்பாலானவருக்கு தெரியும் என்று வச்சுக்கொள்ளலாம். இவர் இவற்றை பேரை வந்து நான் மறைஞ்சிட்டேன், சரிதானே? பெரும்பாலானவர்கள் இவற்றுடைய முகத்தை பார்த்துருப்பீங்க, சரிதானே? ஒரு சின்ன இது சொல்றேன் என்னென்றால், இவர் தான் திருவருட்பாவை படைச்சவர். திருவருட்பா வந்து எழுதினவர் இவர் தான். இவர் எத்தனையாம் ஆண்டு பிறந்திருக்கின்றார் என்று சொன்னால் ஐந்தாம் திகதி பத்தாம் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவர் பிறந்தார்.
இவர் இறக்கவில்லை. வடிவா புரிஞ்சு கொள்ளுங்க, இவர் இறக்கவில்லை. இவருடைய இறப்பு இதுல இல்லை பாருங்க, இதுல இல்லை மட்டுமில்லை, இவர் உண்மையிலேயே இறக்கவில்லை. தேடுங்கோ, இவர் ஏன் இறக்கவில்லை என்றதை தேடுங்கோ. சரியா? இவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் கண்டுபிடிச்சு நீங்கள் கருத்தில் போட போடும். சரியா? இவர் யார், இவர் என்ன, இவற்றை பேர் என்ன, இவர் இயற்பெயர் என்ன, இவருக்கு பிறகு இவரை எப்படி அழைக்கின்றார்கள், இவர் என்னென்ன எல்லாம் செய்தார், இவர் எப்படி வந்து இவர் இறக்கவில்லை என்றால் இவருக்கு என்ன நடந்தது, இதை பற்றி நீங்கள் தேட வேணும். இவர் ஒரு தமிழன், சரிதானே? இவர் ஒரு தமிழன். இவர் கடவுளை நீங்கள் கும்பிடுங்கள், நீங்கள் கடவுளிடம் செல்வதற்கான வழியை நன்கு அழகாக தெளிவாக சொல்லி போட்டு போயிட்டார். யாரு இவர்? இவர் யாரு? நீங்க தான் சொல்லணும். ஆக இவரை எத்தனை தமிழர்களுக்கு தெரியும்? அதால தான் கீழே எழுத சொல்லி சொல்றேன். எத்தனை தமிழர்களுக்கு தெரியும்? எங்கேயோ வட இந்தியாவில் பிறந்த அப்பு, அவர் என்ன செய்தார், எப்படி பிறந்தார், பிறந்ததே ஒரு அந்த காலகட்டத்தில் பிறந்திருப்பார் என்று சொல்ற ஒரு அப்புன்ற கதையை எழுதி கொண்டு வந்து அந்த கதையை மாற்றி, அதாவது அவருடைய மொழியில் இருக்கிற கதையை தமிழ் மொழிக்கு மாற்றி அந்த தமிழ் மொழியில படித்து போட்டு அதை நம்பி போட்டு இருக்கிற நீங்கள் எல்லாரும் இவரை பற்றி எப்பாவது படிச்சிருக்கிறீங்களா, அறிஞ்சிருக்கிறீங்களா, தெரிஞ்சிருக்கிறீங்களா? நீங்கள் இவரை பற்றி அறிய வேணும், தெரிய வேணும், புரிய வேணும். அது நீங்கள் இவரை பற்றி அறிந்து தெரிந்து புரிந்தீர்களாக இருந்தால் அது ஏன் என்பதற்கான விடை அதில் தான் உண்டு. இதை வந்து நான் சொல்ல தேவை இல்லை. ஆகையினால் கண்ட அப்புக்களாலும் அது நடக்கும் இது நடக்கும் அப்படி இப்படி என்று சொல்லி அதுகளுக்கு பின்னுக்கு திரிகிறதை விட்டுட்டு கடவுளை தேடுங்கோ. கடவுளால் மட்டும்தான் எல்லாத்தையும் செய்ய முடியும். அவர் வந்து அப்படி செய்துட்டார், அவர் கடவுள் மறுபுறப்பு அப்படி இப்படி என்னெல்லாம் போலி பொய் எல்லாம் சொல்லி அதிலேயே அடிமையாகி இருந்து விடாதீர்கள். ஆகையினால் இந்த காணொளி வந்து என்னத்துக்கு என்று சொன்னால் இவர் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு மட்டும். ஆகையினால் இவரை பலருக்கு தெரிந்திருக்கும், தெரியாதவர்கள் இவர் யார், இவர் என்ன செய்தார், இவர் எங்கே, இவர் பிறந்திருக்கின்றார், இவர் இறக்கவில்லை என்றால் இவருக்கு என்ன நடந்தது. நீங்கள் பிறந்து இறந்தவரை வந்து தேடி வைத்திருக்கின்றீர்கள், பிறந்து இறக்காதவரை பற்றி தேடவில்லை. பிறந்தும் இறக்காமல் ஒருவர் இருக்கின்றார், அவரும் ஒரு தமிழன். அவர் இறக்கவில்லை என்றால் அவர் என்ன ஆனார், எங்கே சென்றார், யார் அவர்? கருத்திடுங்கள். நன்றி. ஓம் நமச்சிவாய. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி.